என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆறு ஃபினான்ஷியல் சீக்ரெட், இந்த விஷயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபினான்ஷியல் சீக்ரெட் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தேவையான அவசியமான ஒரு விஷயம். எதை நம்மளோட லைஃப்பில் பண்ணுறோமோ பண்ணலையோ, நம்மளோட மணிக்காகவும் நம்மக்கிட்ட பணம் சேர்றதுக்காகவும் இந்த ஆறு விஷயத்த நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அப்போது இப்படிப்பட்ட இந்த ஆறு விஷயத்த இப்போ வரைக்கும் நீங்கள் பண்ணலை அப்படின்னா இப்போ இருந்து பண்ண ஆரம்பிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய மோட்டிவ். நம்மளோட வீடியோவை எப்போவுமேவும் ஷேர் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் மறக்கவே மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கான ஒரு ஃபினான்ஷியல் கோல் அப்படின்னு ஒன்று செட் பண்ணணும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதை ரொம்ப ஸ்மார்ட்டாக செட் பண்ணணும். இந்த ஸ்மார்ட்டாக ஃபினான்ஷியல் கோலை வந்து எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கான ஃபினான்ஷியல் கோல் என்னவா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத மட்டும் இன்றைக்கி நீங்கள் உங்களோட மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. கோல் என்ன, எவ்வளோ நாளில் அந்த கோலை நான் அச்சீவ் பண்ணணும், அந்த கோலுக்கான அமௌண்ட் என்ன வேணும் இப்படின்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கணும். ஏதோ கோலை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், போகிற போக்கில் பார்த்துக்கலாம், அது வாட்டுக்கு நடக்கும் அப்படின்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமேவும் நம்ம வந்து ஆசைப்பட்டதை அடையவே முடியாது. ஆசைப்பட்டதை அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது அதுக்கான ஒரு வெறி வேணும் இல்லையா? அதுக்கு முதல் பாயிண்ட் தான் இந்த கோல் ஃபிக்ஸிங். அடுத்த அஞ்சு வருஷத்தில் நான் எனக்காக ஒரு சொந்த வீடை கட்டணும்ப்பா அப்படின்னா அதுதான் கோல். அந்த வீட்டுக்காக எவ்வளோ பணம் தேவை, இப்போது வருஷத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, டைம் எவ்வளோ வேணும், அதுக்கான அமௌண்ட் என்ன வேணும், இதுதான் என் கோல். இந்த மாதிரி உங்களுக்கான கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கோல் என்னவா இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்களா ஃபாலோ பண்ணலையான்னு நான் உங்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் உங்ககிட்ட கேள்வி கேட்பேன், அதை தான் அப்டேட் பண்ணுவேன்னு சொல்கிறேன். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு தெரியுமா? Choose your right friend. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எல்லாரும் தான் சம்பாதிக்கிறாங்க, எல்லாருக்கும் தான் பணம் வந்துட்டுருக்கு, எல்லாருக்கும் எல்லா விதமான செலவுகளும் தான் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்மளை வழி நடத்துறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அது கரெக்டான ஆளாக இருக்கணும் இல்லையா? இப்போது நம்மளோட சேனல் எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நம்ம இங்கே பேசுவோம். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் பேச மாட்டோம். இதே மாதிரி உங்களை வழி நடத்துறதுக்கான ஒரு ஆளை செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கரெக்டான பாதையில் போய்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு பார்க்குறதுக்காகவே அவங்க இருப்பாங்க, உங்களுக்காகவேவும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்களோட வெல்விஷர் அவங்களா மட்டும்தான் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களோட பேச்சை கேட்டிங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி நல்ல க்ரோத்தை நோக்கி போகும். இதே இது அப்படியே மாற்றி யோசிச்சு பாருங்களேன். நான் செலக்ட் பண்ணது கரெக்டான ஃப்ரெண்டு கிடையாது, நான் சம்பாதிக்கிற பணத்தை வாயேன் வீட்டுக்குன்னு தானே செலவு பண்ணணும், அது அப்புறம் பார்த்துக்கோ, இப்போ வா நம்ம போய் இந்த மாலுக்கு போயிட்டு வரலாம், இல்லை ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களா இருந்தாங்கன்னா வாங்க போயிட்டு வருவோம், ஒரு நாள் செலவு பண்ணுறதுல என்ன தப்பு வந்துட போகுது இப்படின்னு சொல்லி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா நம்மளோட பணம் எல்லாம் வீணாக போச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு நாள் ஆசைக்காக ஒரு மாதம் ஃபுல்லும் நம்ம கஷ்டப்பட்டாகணும். இதே இது ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அவங்கள சொல்லி தப்பு கிடையாது, நம்ம தப்பாக அவங்கள செலக்ட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அவங்க பேச்சை கேட்கணுமா அப்படின்னு நம்ம மட்டும்தானே முடிவு பண்ணணும். என் வாழ்க்கைக்கு என்ன வேணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், யாரோ ஒருத்தவங்க முடிவு பண்ணக்கூடாது. அவங்க சொல்கிறது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் அனலைஸ் பண்ணி தான் நம்ம ஓகே பண்ண போகிறோம். எதுவுமே இல்லாமல் பிளைண்டாக யார் சொல்கிறதையும் எப்போவுமே நம்பவே நம்பாதீங்க. ஏன் ஈவன் நம்ம சேனலில் கூட நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே இருக்கிறேன், நம்ம சேனல் ஓப்பன் பண்ண டயத்தில் கோல்டோட ரேட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ இருந்து கோல்டு வாங்குங்க, இப்படிலாம் கூட கோல்டு வாங்கி உங்களால் சேர்க்க முடியும். நம்மள மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாத்துக்குமேவும் கோல்டு தான் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஏன் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் என்னோட இந்த வேர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதே இது இப்போ கோல்டோட ரேட் பாருங்கள், ஒம்பதாயிரம் ரூபாய்க்கும் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அப்படியே டபுள் ஆயிடுச்சு. அப்போ வாங்கியிருந்தோன்னா நம்மளோட நம்ம கிட்ட உள்ள தங்கத்தோட மதிப்பும் டபுளாக இருக்கும் இல்லையா? இதுதான் இப்போ கூட ஒன்றும் கெட்டு போனது கிடையாது. தங்கம் என்றைக்குமே நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட் தான். ஆனால் ஒம்பதாயிரம் ரூபாய் விற்கிற தங்கத்தை எப்படி என்னோட மாத சம்பளத்தில் வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து கேட்குறது எனக்கு புரியுது தான். ஆனால் சின்ன சின்னதாக நம்ம வாங்கி சேர்த்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். கையில் இருக்கிற ஒவ்வொரு பணத்தையும் வீணாக்காமல் நம்மளுக்கு எந்த மாதிரி முதலீடு பண்ணி வச்சோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைங்க. இன்றைக்கான நாளை மட்டுமே யோசிக்காதீங்க அப்படின்றதுக்கு தான் ஹோல் ஃபிக்ஸிங் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது டிப் நம்பர் த்ரீ, பட்ஜெட்ன்றது கண்டிப்பாக மேக் பண்ணியே ஆகணும் எல்லாருமேவும். அப்போ தான் நம்ம என்ன இன்கம் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம், என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், மாதத்தோட முடிவில் நம்மளுக்கு நம்ம வாங்கின சம்பளத்தில் மிச்சம் இருக்கா, இல்லை அதை விட அதிகமான தேவைக்கு நம்ம வந்து கடன் வாங்கியிருக்கோமா அப்படின்ற எல்லா புரிதலுமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்படி புரிதல் வந்தால் தானே இதை விட நம்ம அதிகமாக சம்பாதிக்கணுமா, இல்லை இப்போ சம்பாதிக்கிற இந்த பணமே போதுமானதா, இல்லை என்ன செலவு வந்து தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அந்த செலவை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா இப்படின்னு உங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்வி வர ஆரம்பிக்கும். அந்த கேள்விக்கெல்லாம் உங்களுக்குள்ள பதில் கிடைச்சா மட்டும்தான் நீங்கள் சம்பாதிக்கிற உங்கள் பணம் உங்களுக்காக வேலை பார்க்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை எப்போவுமே நீங்கள் பணத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கணும். பணத்தை உங்கள் பின்னாடி வர வைக்கிறதுக்கான வழியை நீங்கள் எப்பயுமே தேடி இருக்க மாட்டீங்க. மாதம் பிறந்த உடனேயும் உங்களுக்கான ப்ரீ பட்ஜெட் பிளானிங் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் உங்களோட செலவுகளை அனலைஸ் பண்ணணும். மாதத்தோட முடிவில் பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி காட்டணும். க்ளோஸ் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்படி புரிஞ்சாதானே அடுத்தடுத்து நம்ம வந்து நம்மளோட ஃபினான்ஷியல் கோலுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற புரிதல் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். சும்மா எனக்கான ஃபினான்ஷியல் கோலை நான் செட் பண்ணிட்டேன், அது ஆட்டோமேட்டிக்காக அதுவாக நடந்துரும் அப்படின்னா நடக்காது தானே. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற வழியை நான் மட்டும்தான் தேடியாகணும். பட்ஜெட் போடுறதுக்கு நிறைய ரூல் இருக்குது. பேசிக்காக இருக்கிறது இந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அப்படின்ற ரூல். ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களோட நீடுக்காகவும், முப்பது பர்சன்ட் வாண்டுக்காகவும், இருபது பர்சன்ட் வந்து நம்மளோட சேவிங்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும். ஆனால் நம்மள மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாத்துக்குமேவும் ஃபிஃப்டியும் தேர்ட்டியும் மெர்ஜ் ஆயிடுது. பேலன்ஸ் இருக்கிற டுவெண்ட்டி கடனுக்கு போயிடுது. ஆக மொத்தத்தில் கையில் எதுவுமே இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்குது. இதுக்காக தான் இந்த பர்சன்டேஜை வந்து பிரித்து பாருங்கள். பிரித்து பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து எப்படி உங்களோட லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற புரிதல் உங்களுக்கு வரும். அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி பட்ஜெட் மேக் பண்ண சொல்கிறேன். இன்னும் சில பேர்லாம் இருப்பாங்க, நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் அமௌண்ட்டை கடனுக்காக செலவு பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற பத்து பர்சன்ட் அமௌண்ட்டில் குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் சாத்தியமாக? இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட லைஃப் எதை நோக்கி போகுது? ஃபஸ்ட்டு உங்களோட பிளானே பட்ஜெட்டுக்குள்ளே உங்கள் ஃபேமிலியை கொண்டு வரணும் அப்படின்ற பிளானுக்குள்ளே நீங்கள் வாங்க. இதுவே உங்களோட பெரிய ஃபினான்ஷியல் கோலாக நீங்கள் செட் பண்ணணும். பட்ஜெட் மேக் பண்ணுறதுக்கு ஆரம்பமே இதுதான். அடுத்தது எமர்ஜென்சி ஃபண்டு. எமர்ஜென்சி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் சும்மா பேச்சு வாக்கில் எமர்ஜென்சி ஃபண்ட் அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம், எனக்கெல்லாம் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி நம்மள நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் எமர்ஜென்சின்றது சொல்லிட்டு வர்றது கிடையாது. ஏதோ ஒரு வேலை நம்மளுக்கு இல்லாமல் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் யாரோ ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம். இப்படிலாம் போகக்கூடாது தான், இருந்தாலும் இப்படிலாம் சுச்சுவேஷன் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வீட்டில் வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவு பணத்தை அதில் போட்டுகிட்டே வாங்க. எப்போவுமே நான் இந்த பணத்தை எடுக்கவே கூடாது, என்னோட எமர்ஜென்சி சுச்சுவேஷனை தவிர வேறு எந்த டயத்துலையும் நான் எடுக்கக்கூடாது அப்படின்னு உங்களோட மனசை தான் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போனா மட்டும்தான் எமர்ஜென்சி ஃபண்டை உங்களால் சேர்க்க முடியும். இல்லை மாதம் மாதம் உங்களோட சேலரியில் ஒரு சின்ன அமௌண்ட்டை ஒரு பார்ட் ஆஃப் ஒரு ஐநூறுபாயோ ஆயிரம் ரூபாயோ எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எமர்ஜென்சி ஃபண்டு இல்லாமல் மட்டும் எப்போவுமே இருக்காதிங்க. உங்களோட சேலரியில் ஆறு மாதத்தோட பணத்தை எமர்ஜென்சி ஃபண்டாக எடுத்து வைக்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம அட்லீஸ்ட் ஒரு மூணு மாத பணத்தையாவது எடுத்து வைப்போம். அது ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இந்த பணம் எதுவுமே மாற்றாமல் இல்லை அப்படின்னா தங்கமாக கூட வச்சுக்கோங்க. உடனே கேஷாக மாற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் தங்கமாக வாங்குங்க. அப்படி இல்லைன்னா என்றைக்குமே இது கையில் காசாகவே இருக்கட்டும். அதுதான் பெரிய பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும். அடுத்தது செலவு பண்ணணும் உங்களுக்காக. நீங்கள் இப்போ என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் ஒர்க்கில் இருந்து நீங்கள் அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று படிக்க வேண்டியது இருக்கும். இல்லை அப்படின்னா இப்போ புதுசு புதுசாக நிறைய அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டை பற்றி எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் அடுத்தடுத்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிட்டே இருக்கும். இல்லை இந்த வேலையிலேருந்து அடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்னா உங்களை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நாடு படு வேகத்தில் போய்கிட்டு இருக்கு, நம்ம அதை பின்னாடி போய்கிட்டு இருக்கோமா இல்லை போதும் அப்படின்னு சொல்லி நின்றோமா அப்படின்ற எல்லா கொஷினுக்கான பதில் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. லேர்ன் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான அத்தனை மணியும் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டே இருக்கும். இப்போது ஏஐ உலகத்துக்குள்ளே நம்ம எல்லாருமே போய்கிட்டு இருக்கிறோம். மிடில் கிளாஸ் ஒன்று ஏஐனால இல்லாமல் போகும் அப்படின்னு நேற்று தான் நான் வந்து ஒரு நியூஸ் படித்தேன். மிடில் கிளாஸாக இருந்து நம்ம எல்லாரும் ஒரு ஒர்க் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஒர்க்கு எல்லாத்தையுமேவும் நமக்கு பதிலாக ஏஐ பண்ணுற காலம் சீக்கிரமாகவே வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஃப்யூச்சரில் நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கெல்லாம். அப்போது ஏஐ வாங்குற அளவு நம்ம இருக்கணும், ஏஐக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. இதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய ஃபினான்ஷியல் கோலாக தான் நான் வந்து பார்க்குறேன். இந்த விஷயத்தை நீங்கள் அனுபவபூர்வமாக உணரவும் செஞ்சுருப்பீங்க. இப்போ இருக்கிற ஒரு நாலஞ்சு வயசு குழந்தைங்க கூட மொபைல் எடுத்து ஸ்பீக்கரில் எனக்கு இது வேணும்னு கேட்டால் ஏஐ கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. இது அடுத்தடுத்து எவ்வளோ பெரிய கட்டத்துக்கு போகும், அவங்களுக்கு தெரிகிற விஷயம் கூட நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. அடுத்தது ஃபைனலாக எல்லாருக்குமே ரொம்ப தேவையான ஒன்று, எனக்குமே தேவையான ஒன்று அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், கன்சிடென்சி. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் ரிசல்ட் கிடைக்கும். நான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணிட்டேன், நாளைக்கு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அது நம்மளுக்கு தெரியும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் ஒரு நற்பாசம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் நம்ம அது பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நான் தான் ரெண்டு நாள் மூணு நாள் ஃபாலோ பண்ணேன்ல, எனக்கான ரிசல்ட் கிடச்சிரும், கிடைக்காட்டியும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறது. இப்படியே போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான், இதுக்கு முன்னாடி உள்ள பாயிண்டில் சொன்னேன் இல்லையா, நம்மளை தூக்கி போட்டுட்டு நம்மளை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு வேற ஆள் வந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்றத நம்ம தான் யோசிச்சாகணும். கன்சிஸ்டன்சியாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நானுமே இப்போ குழந்தைங்களுக்கு லீவ் விட்டதுலேருந்து ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக வீடியோ வந்து போட முடியல. டெய்லி ஒன்றாச்சும் போட்டணும் ஆன் டயத்துக்கு அப்படின்னு நினப்பேன், ஆனால் போட முடியலை. முடியலைன்னு தானே சொல்கிறேன், ஆனால் முடிகிறதுக்கான என்ன சோர்ஸ் அப்படின்னு யோசிக்கவே இல்லைல்ல. இந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே இருந்துக்கிட்டு இருக்கிறோம். இதை நம்ம மாற்றியே ஆகணும். மாற்றினா மட்டும்தான் நம்மளும் வந்து சர்வே பண்ணி போய்கிட்டே இருக்க முடியும். நான் வீடியோ போடாட்டி நீங்கள் எல்லோரும் ஏன் வீடியோ போடல அப்படின்னு கேட்கணும், ஓகேவா? நான் சொன்ன இந்த ஆறு ஃபினான்ஷியல் சீக்ரெட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் அதில் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்குற பெரிய பெரிய தேங்க்யூவாக இருக்கும். அப்புறம் அரே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு பேசியிருந்தேன். நிறைய பேர் அறைக்குள்ளே வந்திருக்கிறீங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்றது தெரியலை. அறைக்காக நான் கிவ்அவே கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். யாருமே அதை யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ கிவ்அவேயை நானே வச்சுக்குவான். கிவ்அவேக்கு பிக்கி பேங்க் கொடுங்க அப்படின்னு செலக்ட் பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான். கிவ்அவேக்கு நான் சொன்ன ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணலையே, இதுக்கு நான் போய் யார்கிட்ட சொல்ல, உங்களை தவிர நான் வேறு யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? நீங்கள் தான் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்மார்ட் கோல்னால் என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.